வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாடு தழுவிய ரீதியில் முன்னெடுக்கப்படுகின்ற குற்றத்தடுப்பு விசேட சோதனை நடவடிக்கைகளில் குற்ற செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நாலாயிரத்தி இருநூறு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளன. கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்துரைத்த காவல்துறையின் பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடந்த நாட்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய எண்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளன. அதே நேரம் மூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகளும் ஐந்து கை துப்பாக்கிகளும் காவல்துறையினால் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமத்திய, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு பிரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பொதுமக்கள் உரிமை என்ற வகையிலும் அரச அதிகாரிகளின் பொறுப்பு என்ற வகையிலும் அரச சேவையை பலப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தற்போதுள்ள அரச சேவையில் பிரஜைகள் திருப்தி அடையவில்லை என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அரசாங்க சேவையை டிஜிட்டல் மயம் ஆக்குவதன் ஊடாக பிரஜைகளுக்கு வினைத்திறனான சேவைகளை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற அனுராதபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜூன் மாதத்துக்குள் அரசு சேவையில் சரியான தரவு கட்டமைப்பு ஒன்றை தயாரிப்பதற்கு செயலாற்றி வருவதாகவும் தற்போது அரசு சேவையில் உள்ள தரவுகளின் அடிப்படையில் சரியான தீர்வுகளை எடுப்பதற்கான இயலுமை இல்லை எனவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். அரசு ஊழியர்களுக்கான நியாயமான அடிப்படை சம்பள அதிகரிப்பு மற்றும் ஓய்வூதியம் பெறுவோரின் சம்பள முரண்பாடுகளை மூன்று வருடங்களுக்குள் முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான முன்மொழிவுகள் இந்த ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்தில் முன்வைக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அரச சேவையை வலுப்படுத்துவது மற்றும் அரச சேவைக்கான செலவை நிர்வகிப்பதன் அவசியம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. அரசு சேவையில் காணப்படும் அத்தியாவசியமான முப்பதனாயிரம் வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்ய வேண்டியதன் அவசியம் குறித்தும் இங்கே கவனம் செலுத்தப்பட்டதுடனும் அது தொடர்பான நிதி ஒதுக்குப்பாடுகளுக்கான முன்மொழிவுகளையும் இவ்வருட பாதீட்டு திட்டத்தில் முன்வைப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. தொழில்நுட்ப காரணங்களினால் நேர்முக பரீட்சைகள் தாமதமாக கூடிய வெற்றிடங்கள் குறித்தும் இங்கு ஆலோசிக்கப்பட்டதுடனும் ஒருங்கிணைந்த அரசு சேவை மூலம் மனித வளத்தை சரியான முறையில் முகாமைத்துவம் செய்வது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. அனுராதபுரம் மாவட்டத்தின் கல்வி, சுகாதாரம், நீர்ப்பாசனம், விவசாயம், காட்டு யானைகள் பிரச்சினை உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அனுராதபுரம் மாவட்டத்தை சுற்றுலா பிரதேசமாக அபிவிருத்தி செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதுடனும் சிட்டி பிராண்டிங் முறையை பயன்படுத்தி அனுராதபுரத்தை சுற்றுலா பயணிகளை கவரும் இடமாக மாற்றுவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பதினெட்டு மாவட்டங்களில் இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த தொன்னூற்றி இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மாகாணம் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு பேர் பலத்த மழை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வட மாகாணத்தில் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்களில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனிடையே வடமத்திய மாகாணத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளன. அதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக முன்னூற்றி பத்தொன்பது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. ஏழு மாகாணங்களில் நூற்றி நாற்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி முப்பத்தி எட்டு பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அதிக மழை காரணமாக நாட்டில் உள்ள எழுபத்தி மூன்று பிரதான நீர்த்தேக்கங்களில் முப்பத்தி ஐந்து நீர்த்தேக்கங்கள் தொடர்ந்தும் நிரம்பி வழிவதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீரியல் முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் பொறியியலாளர் எல் எஸ் சூரிய பண்டார தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு வாழைச்சேனை புலிபாய்ந்தகல் பகுதியில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போயிருந்த இருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த இருவரும் நேற்று முன்தினம் மாலை அந்த பகுதியிலுள்ள பாலம் ஒன்றை கடப்பதற்கு முற்பட்ட வேளையில் ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காணாமல் போயிருந்த குறித்த இருவரும் நேற்றைய தினம் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். சந்திவெளி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு மற்றும் எழுபத்தி ஒரு வயதுடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக வாழைச்சேனை காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் நாலாயிரத்தி நாற்பத்தி நாலு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதன்படி கம்பஹ மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அந்த மாவட்டத்தில் அறுநூற்றி பதினான்கு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த மூன்று வாரங்களில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கைக்கு அமைய பத்தொன்பது சுகாதார அதிகாரி பிரிவுகள் அதிகளவில் டெங்கு பரவல் அபாயமிக்க பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் டெங்கு நோயினால் இருவர் உயிரிழந்துள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நுகர்வோர் விவகார அதிகார சபை முன்னெடுத்த சோதனைகளுக்கு அமைய இருபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தங்களால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளில் நீதிவான் நீதிமன்றங்களால் இருநூற்றி ஏழு மில்லியன் ரூபாவுக்கு அதிகமான அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையால் கடந்த ஆண்டில் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்று சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதில் அதிக கட்டண வசூலித்தல், தயாரிப்பு தகவல்களை தவறாக சித்தரித்தல், விலைகளை காட்சிப்படுத்த தவறியமை, மின் சாதனங்களுக்கு உத்தரவாதங்களை வழங்காதமை மற்றும் நியாயமற்ற சூழ்நிலையில் பொருட்களை விற்பனை செய்தமை உள்ளிட்ட குற்றங்கள் தொடர்பிலேயே வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. நூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி முன்னாள் ஆளுநர் ரஞ்சித் கீர்த்தி தென்னகோன் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் சமந்த வித்யாரத்னவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். கடந்த ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி செய்தியாளர் சந்திப்பின் போது வெளியிடப்பட்ட பதினைந்து அவதூறான, பொய்யான மற்றும் தவறாக வழிநடத்தும் அறிக்கைகளை வெளியிட்டமை தொடர்பாக முன்னாள் ஆளுநரின் சட்டத்தரணிகள் ஊடாக இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியை கட்டாயமாக ஆக்கிரமித்தல், கடத்தல்காரர் என்று மீண்டும் மீண்டும் கூறியமை, அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களை மேற்கொண்டமை, நிலங்களை விற்றமை மற்றும் அரசுக்கு உரித்தான மாமரக்கன்றுகளை விற்பனை செய்தமை உள்ளிட்ட பதினைந்து பொய்யான குற்றச்சாட்டுக்களை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தமக்கு எதிராக முன்வைத்ததாக அந்த கடிதத்தில் முன்னாள் ஆளுநர் ரஞ்சித் கீர்த்தி தென்னக்கோன் குறிப்பிட்டுள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் தவறானவை மற்றும் உண்மைக்கு புறம்பானவை என்றும் முன்னாள் ஆளுநருக்கு கௌரவத்திற்கு களங்கம் ஏற்படுத்துவதனை நோக்காக கொண்டவை எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்காக முன்னாள் ஆளுநர் ரஞ்சித் கீர்த்தி தென்னக்கோனுக்கு நூறு மில்லியன் ரூபாவினை அமைச்சர் சமந்த வித்யாரத்ன நட்டஈடாக செலுத்த வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
சர்வதேச அபிவிருத்திக்கான அமெரிக்கா முகவரத்தினால் பங்களாதேஷிற்கு முன்னெடுக்கப்படும் அனைத்து திட்டங்களும் உடன் அமலுக்கு வரும் வகையில் நிறுத்தப்பட்டுள்ளன. வெளிநாட்டு உதவிகளை தொன்னூறு நாட்கள் நிறுத்தி வைத்து மறு மதிப்பீடு மற்றும் மறுசீரமைப்பு செய்யும் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் தீர்மானத்திற்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட அனைத்து திட்டங்களும் நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவித்து குறித்த அமைப்பு பங்களாதேஷிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. குறித்த நிர்வாக உத்தரவுக்கு அமைய இஸ்ரேல் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளுக்கு வழங்கப்படும் உதவிகளையும் நிறுத்தியுள்ளது. அமெரிக்காவினால் வெளிநாடுகளுக்கு வழங்கப்படும் உதவி திட்டங்கள் தொடர்பான விரிவான மீளாய்வுக்கு பின்னர் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு இன்னமும் எண்பத்தி நான்கு நாட்களில் அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் பங்களாதேஷில் அனைத்து உதவி திட்டங்களும் உடனடியாக நிறுத்தப்பட்டுள்ளதாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மறு அறிவித்தல் வரை குறித்த உதவி திட்டங்களை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பங்களாதேஷிற்கு வழங்கப்படும் உதவியை நிறுத்துவதற்கான அமெரிக்காவின் தீர்மானம் முகமது யூனுஸ் தலைமையிலான அரசாங்கத்திற்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலியா தினத்தை முன்னிட்டு இலங்கை உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த பலருக்கு ஆஸ்திரேலியா குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. அவர்களின் குடியுரிமையை அந்த நாட்டு பிரதமர் வழங்கியுள்ளார். ஆஸ்திரேலியா முழுவதிலும் ஆஸ்திரேலியா தினத்தை கொண்டாடவும் பலருக்கு ஆஸ்திரேலியா குடியுரிமை வழங்கவும் இருநூற்றி எண்பதற்கும் அதிகமான நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. Ilangai, India, Brazil, France, Germany, Nigeria, Philippines, தென்னாப்பிரிக்கா, அமெரிக்கா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு இவ்வாறு ஆஸ்திரேலியா குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஹன்பராவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட ஆஸ்திரேலியா பிரதமர் அந்தோனி அல்பனேஸ் ஆஸ்திரேலியா குடியுரிமையை பெற்றுக் கொண்டவர்களுக்கு ஆஸ்திரேலியா தினம் முக்கிய நாளாக மாறியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.